அனைவருக்கும் வணக்கம். மருத்துவத்துறையில் திமுகவின் சாதனைகள் இல்லம்தோறும்_ஸ்டாலின்_குரல் மூலமாக இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியின் மருத்துவத்துறையில் செய்த சாதனைகளை பற்றி இங்கு நாம் பார்க்கலாம். தமிழ்நாட்டில் பத்தாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நாலு மருத்துவமனைகளை உருவாக்கி ஒரு மிகப்பெரிய சாதனையை செய்தார் அன்றைக்கு முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அதோடு மட்டுமல்லாமல் சென்னையை இந்தியாவின் மருத்துவ தலைநகராக்கினார். திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான திராவிட மாடல் அரசின் நாயகர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அடிக்கடி சொல்லும் ஒரு வார்த்தை, கல்வி மருத்துவம் இவை இரண்டும் திராவிட மாடல் அரசின் இரு கண்கள் என சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அந்த வகையில் ஏழை எளிய கிராமப்புற மக்கள் நோயை தொடக்க நிலையிலே கண்டறிந்து அதற்கான சிகிச்சையை உடனடியாக அளிக்கக்கூடிய வகையில்தான் இந்த அரசு தொடர்ந்து செயல்பட்டு வருகின்றது. கலைஞர் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் ஏழை எளிய மக்களுக்கு கண்மொழி காப்போம் திட்டம், டாக்டர் முத்துலட்சுமி அம்மையாரின் பெயரில் மகப்போர் நிதி உதவி திட்டம், வருமுன் காப்போம் திட்டம், kalaignarkappittuthittam, நூத்தி எட்டு இலவச ambulance திட்டங்கள் போன்ற எண்ணற்ற சுகாதார திட்டங்களை கொண்டு வந்து நாட்டிற்கே முன்னோடியான ஒரு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டிருக்கின்றது தமிழ்நாட்டில், அதுவும் திமுகவுடைய ஆட்சியில். அந்த வகையில் கலைஞர் அவர்கள் வகுத்து தந்த பாதையில் இன்றைக்கு திராவிட மாடல் அரசனுடைய ஒரு மிகப்பெரிய சுகாதாரத்துறையில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில்தான் இன்றைக்கு இந்த அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக makkalaithedimaruthuvam என்கின்ற இந்த திட்டத்தின் மூலமாக வீடு தேடி சென்று அவர்களுடைய நோயை நோய் வருவதற்கு முன்னதாகவே கேட்டறிந்து அவர்களுக்கு தகுந்த மருந்து மாத்திரைகள் வழங்கி அவருடைய நோயை கட்டுப்படுத்தக்கூடிய வகையில் இன்றைக்கு makkalaithedimaruthuvam என்கின்ற இந்த திட்டத்தின் மூலமாக ஒரு சிறந்த சுகாதாரத்தை இன்றைக்கு தமிழ்நாட்டில் வகுத்துக் கொண்டிருக்கின்றது திராவிட மாடல் அரசு. makkalaithedimaruthuvam என்கின்ற இந்த மகத்தான திட்டத்தின் மூலமாக ஒரு கோடி பயனாளிகள் பயனடைந்திருக்கின்றார்கள் என்கின்ற செய்தி மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கின்றது. அதனை தொடர்ந்து இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு சாலை விபத்து ஏற்படுகின்ற அந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள்ளாக, அதாவது கோல்டன் அவர்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள்ளாக அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவமனைக்கு அவர்களை அழைத்து சென்று அவர்களுக்கு உயர் சிகிச்சை அளிக்க ஒரு லட்சம் ரூபாய் வரை இலவசமாக உயர் சிகிச்சை அளிக்கக்கூடிய இந்த திட்டம் மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து வருமுன் காப்போம் திட்டம், ஏழை எளிய மக்கள் நோய் வந்த பிறகுதான் மருத்துவமனைக்கு தேடி சென்று அந்த நோயை குணப்படுத்தக்கூடிய மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டுக் கொண்டிருந்த காலத்தை போக்கி இன்றைக்கு வருமுன் காப்போம் திட்டம், அதாவது நோய் வருவதற்கு முன்னதாகவே அந்த நோயினை கண்டறிந்து அந்த நோய்க்கு தகுந்த மருந்து மாத்திரைகளை வழங்கி அந்த மக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு அரசாக இந்த திராவிட மாடல் அரசு இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. கலைஞர் அவர்கள் தொடங்கிய வருமுன் காப்போம் திட்டத்தை இன்றைக்கு திராவிட மாடல் அரசனுடைய நாயகர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையிலான ஆட்சியிலும் இந்த வருமுன் காப்போம் திட்டம் தொடர்ந்து செயல்பட்டு வருகின்றது. குறிப்பாக இந்த மூன்று திட்டங்கள், makkalaithedimaruthuvam, இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு, வருமுன் காப்போம் என்கின்ற இந்த மூன்று திட்டங்கள் இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லை என்கின்ற ஒரு பெருமை தமிழ்நாட்டில் இருக்கின்றது. அதுவும் திராவிட மாடல் ஆட்சியினுடைய சாதனையாகவே இது பார்க்கப்படுகின்றது. இந்த மூன்று திட்டங்கள் மட்டுமல்ல, சுகாதாரத்துறையில் திராவிட மாடல் அரசு செயல்படுகின்ற விதம் மக்களால் வரவேற்கக்கூடிய வகையில் மக்கள் அனைவரும் பாராட்டக்கூடிய ஒரு அரசாகவே இந்த அரசு மருத்துவத்துறையில் எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்து மக்களை பாதுகாத்து வருகின்றது திராவிட மாடல் அரசு.